வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நிடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு துளசிதாசர் அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி பார்க்கலாமா? அதாவது துளசிதாசர் வந்து சூர்தாசர் பஜனையில் வந்து ரொம்ப ஆர்வம் உள்ளவர். இந்த சூர்தாசரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, இவர் வந்து பிறவியிலேயே கண் பார்வை இல்லாதவர். ஆனால் கிருஷ்ணரோட பாடல்களை நிறைய கேட்டு கேட்டு தானும் வந்து கிருஷ்ணருக்கு வந்து பாடல்கள் இயற்றணும் அப்படின்னு ரொம்ப ஆவல் உள்ளவர். அவர் வந்து மிச்சவங்கள்ட்ட கண்ணன் எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்ட உடனே அவங்க வந்து கண்ணன் வந்து கருநீலமாக இருப்பார், கையில் புல்லாங்குழல் வச்சுருப்பார், அவரோட புல்லாங்குழல் இசையால் உலகத்தையே அசைக்க வல்லவர் அவர், அவரோட புன்னகை வந்து அதை பார்த்தாலே நம்ம கவலைகள்லாம் தீர்ந்துடும் இப்படின்னு கண்ணனை பற்றி அவங்கவுங்க எல்லாம் வர்ணிக்கிறதெல்லாம் இவங்க இவர் கேட்டுட்டு அதை அப்படியே மனசில் கொண்டு வந்து அப்படியே பாடல்களாக இயற்றி இயற்றி அவர் வந்து நிறைய பஜன்கள் உருவாக்கியிருக்காரு. அதெல்லாம் தான் வந்து சூர்தாசர் பஜன். இதை வந்து கேட்ட துளசிதாசர் வந்து சூர்தாசரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாரு. பார்த்து அவர்கிட்ட வந்து நீங்கள் எப்படி இவ்வளவு ஒன்றி கண்ணனை பற்றி இவ்வளவு எழுதுறீங்க எல்லாம் கேட்டப்ப அவர் வந்து கண்ணன் வந்து எனக்குள்ளேயே இருக்கிறதா நான் நினைக்கிறேன், என்ன அதனால தான் இப்படியெல்லாம் பாடல்கள் இயற்ற முடியுது, இப்படியெல்லாம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து உடனே துளசிதாசர் சொன்னார், நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து சில கோயில்கள் கண்ணன் கோயில்களுக்கெல்லாம் போய் நம்ம போயிட்டு வருவோம், ஏன்னா அங்கே உங்களுக்கு தோன்ற பாடல்கள்லாம் நீங்கள் எழுதுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாம் அப்படிலாம் சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக ஒரு கோயிலுக்கு போகிறாங்க, ஒரு க கிருஷ்ணர் கோயிலுக்கு. அங்கே வந்து போய் நுழைஞ்ச உடனே ஜனங்கள்லாம் அங்கே இங்கேயும் ஆரவாரமாக ஓடுறாங்க. என்னன்னு கேட்குறப்ப இந்த கோயில் யானைக்கு வந்து மதம் பிடிச்சிருச்சு, ஏன்னா அது வந்து எய்தாப்பில் பார்க்குறவங்களெல்லாம் காலில் மிதித்து கொன்றுது அப்படின்ன உடனே அப்படி சொல்லிவிட்டு அப்படியே அங்கே இங்கேயும் ஓடுறாங்க. உடனே சூர்தாசர் வந்து ம அவர் பயந்து போய் ஒரு தூணுக்கு அருகில் நின்றுக்கிட்டு அப்படியே நெஞ்சில் கை வச்சு மறைச்சிக்கிட்டு நிற்கிறாரு. துளசிதாசர் என்ன பண்ணுறாரு, கண்ணன் நம்மக்கிட்ட இருக்கப்ப என்ன யானை என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அப்படியே சமணம் போட்டு அமர்ந்து அப்படியே கிருஷ்ணரை நினச்சி அப்படியே தவம் மேற்கொண்டு உட்கார்ந்துடுறாரு. ஜனங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியலை, ஓரத்தில் ஒதுங்கி நிற்கிறவங்களுக்கு. நேர யானை வருது, வந்து இவரை பார்த்த உடனே அப்படியே அமர்ந்து அவர் அப்படியே வணங்குற மாதிரி அப்படி இது பண்ணிவிட்டு அப்படியே பணிவாக பண்ணிவிட்டு அப்படியே திரும்பி நடந்து போகுது. அவரை வணக்கம், அவருக்கு ஒரு வணக்கம் தெரிவிச்சிட்டு அந்த யானை போனதுக்கப்புறம் எல்லாரும் இவரை சூழ்ந்துக்கிட்டு எப்படி இந்த யானைக்கு வந்து இப்படி உங்களை பார்த்துன உடனே பணிவு வந்துருச்சு அப்படின்னு கேட்டப்ப, இல்லை அவ இந்த யானை கண்ணில் வந்து எனக்குள்ளே இருக்க கிருஷ்ணர் தெரிஞ்சிருக்காரு, அதனால தான் இப்படி அது பணிஞ்சு போகுது அப்படின்னு இவர் சொன்னார். சொல்லிவிட்டு அவர் வந்து சூர்தாசரை பார்த்து, ஏன்பா ஏன் நீ இங்கே ஏன் இப்படி பயப்படுறீங்க, என்ன வந்து எனக்குள்ளே இருக்கிற கிருஷ்ணர் தானே உங்களுக்குள்ளேயும் இருக்கார், என்ன நீங்கள் ஏன் இப்படி பயந்துக்கிட்டு இப்படி நெஞ்சில் கையை வச்சு மறைச்சிக்கிட்டு இப்படி பயந்து நிற்கிறீங்கன்னு கேட்ட உடனே அதுக்கு சூர்தாசர் சொன்னாராம், என்ன உங்களுக்குள்ளே இருக்கிற கிருஷ்ணர் வந்து நல்ல ஒரு வலிமையான ஒரு பெரிய ஒரு க வந்து ஒரு கிருஷ்ணராக நீங்கள் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எனக்குள்ளே இருக்க கிருஷ்ணர் நான் எப்பயுமே நினைக்கிறது குழந்தை கிருஷ்ணரை, என்ன நான் என் மனசுக்குள்ளே இருக்க கிருஷ்ணர் வந்து குழந்தை கிருஷ்ணர், அவர் இந்த யானையை பார்த்து பயந்துடக்கூடாதுங்கிறதுனால நான் அப்படியே அவனை நெஞ்சில் வச்சு அப்படியே மறைச்சிக்கிட்டேன் அப்படின்னாராம். அப்புறம் தான் இவருக்கு தெரிஞ்சா தெரிஞ்சுதான் எவ்வளவு தூரம் எந்த ஆத்மார்த்தமாக நினச்சிருந்தா இந்த மாதிரி வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு துளசிதாசர் உணர்ந்ததாக ஒரு சம்பவம் இருக்குது. என்ன இந்த மாதிரி சில இந்த மாதிரியெல்லாம் அந்த காலத்தில் பக்தி சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. என்ன இதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கலாம். ஆல் the best, வாழ்த்துக்கள்.